நெல்லை திமுக தேர்தல் ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனை அந்த கட்சி நிர்வாகிகள் தாக்க முயன்ற சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கூட்டத்தை பாதியிலேயே முடித்துக் கொண்டு பாதுகாப்புடன் அமைச்சர் வெளியேறினார். நெல்லை தொகுதியில் போட்டியிடும் CONGRESS வேட்பாளர் ராபர்ட்டுக்கு ஆதரவாக கூட்டணி கட்சியான திமுக நிர்வாகிகள் தீவிர தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் நெல்லை மாவட்டம் திசையன்விளையில் திமுக கூட்டணி சார்பில் தேர்தல் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், திமுக நகர செயலாளர் ஜான் கென்னடி மற்றும் பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்ற நிலையில் கூட்டத்தில் திடீர் கைகலப்பு ஏற்பட்டது. அதாவது திமுக மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் ஜெகதீஷ், ஒன்றிய செயலாளர் ஜான் கென்னடி உட்பட சிலரை தேர்தல் பொறுப்பாளராக அமைச்சர் அறிவித்துள்ளார். அதற்கு சக திமுக நிர்வாகிகள் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவர்களில் பலர் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர்கள், எனவே அவர்களை நியமிக்க கூடாது என அமைச்சரை கேட்டுள்ளார்கள். மேலும் மாவட்ட செயலாளர்கள் தான் பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டும் என நீங்கள் நியமிக்க கூடாது எனவும் கூறியுள்ளார்கள். அதற்கு அமைச்சர், மாவட்ட செயலாளர் ஒன்றும் செய்ய முடியாது, நான் தான் பொறுப்பாளர்களை நியமிப்பேன், அதற்காக தான் தலைவர் என்னை அனுப்பியுள்ளார் என கடும் கோபத்தில் கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த திமுக நிர்வாகிகள் சிலர் அமைச்சரை தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அமைச்சரின் ஆதரவாளர்கள் பதில் தாக்குதல் நடத்தியதால் கூட்டத்தில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அமைச்சரை அங்கிருந்து திமுக நிர்வாகிகள் கடுமையாக திட்டி தீர்த்துள்ளார்கள். நீ எல்லாம் ஒரு மந்திரி, மானங்கெட்ட மந்திரி என ஒருமையில் பேசியுள்ளார்கள். உடனே அமைச்சர் அங்கிருந்து நைசாக வெளியேறினார். பின்னர் போலீசார் அவரை பாதுகாப்பாக காரில் ஏற்றி அனுப்பி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு பிரச்சாரம் தீவிரமடைந்து வருகிறது. தேர்தலுக்கு இன்னும் 12 நாட்கள் மட்டுமே உள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக அதிமுகவிற்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சி உருவாகி வருகிறது. வேறு எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லாமல் தனித்து தேர்தலை எதிர்கொண்டு கணிசமான வாக்குகளை பெற்று வருகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் 40 தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்து தனித்து களம் காண்கிறது. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு அடுத்தடுத்து வரும் நெருக்கடியால் சிக்கல் உருவாகியுள்ளது. ஒரு பக்கம் நடிகை விஜயலட்சுமி வீடியோ வெளியிட்டு தொடர்ந்து சீமானை மிரட்டிக் கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் நம்பிக்கையாக இருந்த கரும்பு விவசாயி சின்னம் பறிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் அடுத்தடுத்து வேறு ஒரு கட்சிக்கு பல்டி அடித்து வருகிறார்கள். அந்த வகையில் கட்சியின் மூத்த நிர்வாகியாகவும் மாநில ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்த ராஜா அம்மையப்பன் திடீரென கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் சீமானுக்கு மீண்டும் ஷாக் கொடுக்கும் வகையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து டி நகர் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் கூண்டோடு தற்போது விலகியுள்ளார்கள்.
நாம் தமிழர் கட்சி டி நகர் சட்டமன்ற தொகுதி தலைவர் ராஜா, பொருளாளர் முருகன் ஆகியோர் விலகியுள்ளார்கள். மேலும் டி நகர் சட்டமன்ற தொகுதி இணைச் செயலாளர் கிஷோர் பிரபாகரன், டி நகர் சட்டமன்ற தொகுதி செய்தி தொடர்பாளர் விக்னேஸ்வரன் ஆகியோரும் விலகியுள்ளார்கள். இதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டு வருகிறது. முக்கியமாக சீமானின் மனைவி கயல்விழியின் ஆதிக்கம் நாளுக்கு நாள் கட்சியில் அதிகரித்து வருவதாகவும், நிர்வாகம், கட்சியின் கட்டமைப்பு, வேட்பாளர் தேர்வு என அனைத்திலும் அவர் தலையீடு அதிகமாக உள்ளதாகவும் கட்சியிலிருந்து விலகியவர்கள் குற்றம் சாட்டியுள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் 4 கோடியை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளார்கள். நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. மொத்தமாக 543 தொகுதிகள் பதிவாகும் வாக்குகள் ஜூன் 4ஆம் தேதிக்கு வாக்கு எண்ணப்படுகிறது. இந்நிலையில் முதற்கட்டமாக 39 மக்களவை தொகுதிகளை கொண்ட தமிழ்நாட்டில் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தல் பிரச்சாரம் 17ஆம் தேதி மாலை 6 மணியுடன் நிறைவடைவதால் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். மற்றொரு புறம் தேர்தலில் பணப்பட்டுவாடாவை தடுக்கும் விதமாக தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். 50,000த்திற்கு மேல் பணம் உரிய ஆவணமில்லாமல் கொண்டு சென்றால் அந்த பணம் பறிமுதல் செய்யப்படுகிறது. மேலும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் அமைச்சர்களின் கார்களில் சோதனை நடைபெறுகிறது. இந்த நிலையில் சென்னை எழும்பூரிலிருந்து நெல்லைக்கு ரயிலில் உரிய ஆதாரங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட 6 பைகளில் கட்டுக்கட்டாக இருந்த 4 கோடி ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளார்கள். பணத்துடன் பிடிபட்ட புரசவாக்கம் தனியார் விடுதி மேலாளரும் பாஜக உறுப்பினரான சதீஷ், அவரின் சகோதரர் நவீன், லாரி ஓட்டுநர் பெருமாள் ஆகிய 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு பணத்தை கொண்டு செல்ல முயன்றதாக மூவரும் வாக்குமூலம் கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சென்னையிலிருந்து நெல்லைக்கு செல்லும் ரயிலில் 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த பணம் திருநெல்வேலி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுடையது என தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக நெல்லைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இது தொடர்பாக CONGRESS கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையிலிருந்து எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தேர்தல் செலவுக்காக கட்டுக்கட்டாக கொண்டு சென்ற 4 கோடி ரூபாய் பணத்தை ரகசிய தகவலின்படி தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்கள். இது சம்பந்தமாக அவரது ஓட்டல் மேலாளர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இது தொடர்பாக நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டல் உறவினர் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். நெல்லை மக்களவை தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்வதற்காக இந்த பணம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது தேர்தல் விதிமுறைகளை மீறுகின்ற செயலாகும். தேர்தல் ஆணையம் ஒரு மக்களவை தொகுதிக்கு செலவு செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட தொகையான 95 லட்சத்தை விட அதிகமான பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் நயினார் நாகேந்திரன் மீது உரிய விசாரணையை தேர்தல் ஆணையம் நடத்துவதோடு அவர் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தகுதியற்றவர் என அறிவிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்தை கேட்டுக்கொள்கிறேன். ஜனநாயகத்தை பணநாயகத்தின் மூலம் வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற முயற்சியில் பாஜக தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் பத்திர நன்கொடை மூலம் கார்ப்பரேட்களிடம் நிதியை குவித்த பாஜக பெரும் நிதியை தேர்தலில் செலவிட திட்டமிருப்பது 4 கோடி ரூபாய் சிக்கியது அம்பலப்படுத்தியுள்ளது. இத்தகைய ஜனநாயக விரோத செயல்களில் ஈடுபடும் பாஜகவுக்கு தமிழக மக்கள் உரிய பாடத்தை தேர்தலில் புகட்ட வேண்டும் என செல்வ பெருந்தகை கேட்டுக் கொண்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல வேலூர் தொகுதிக்கு உட்பட்ட கேவி குப்பத்தில் கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் அடுத்த காக்குப்பம் பகுதியில் வசித்து வரும் நடராஜன் என்பவரது வீட்டில் பணம் பதுக்கி வைத்திருப்பதாக தேர்தல் பறக்கும் படையினருக்கு வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் 3 தேர்தல் பறக்கும் படையினர் நாகராஜனின் வீட்டை சோதனையிட முயற்சித்தார்கள். நள்ளிரவு நேரத்தில் நாகராஜன் வீட்டிற்கு பறக்கும் படையினர் நீண்ட நேரமாக வீட்டின் கதவை தட்டிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் வீட்டை திறக்காததால் காவல்துறையினர் மற்றும் வருமான வரித்துறை அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டு சுமார் 1 மணி நேரமாக போராடினார்கள். ஆனாலும் நாகராஜன் வீட்டார் கதவை திறக்காததால் காவல்துறையினர் மொட்டை மாடியில் ஏறி சோதனை மேற்கொண்ட போது மொட்டை மாடியில் 500 ரூபாய் நோட்டு கட்டுகள் சிதறி கிடந்தது. இந்த நிலையில் அதனை பறிமுதல் செய்த அதிகாரிகள் உள்ளூர் ஆட்கள் உதவியுடன் நடராஜன் வீட்டை திறந்து சோதனை செய்தார்கள். அப்போது 2 பீரோவை உடைத்து சோதனை செய்ததில் மேலும் 5 லட்சம் இருந்தது தெரிய வந்தது. இது தொடர்பாக வீட்டிலிருந்த நடராஜன், விமலா ஆகிய வயதான தம்பதியரிடம் மேற்கொண்ட விசாரணையில் இது தங்கள் சொந்த பணம் என தெரிவித்துள்ளார்கள். ஆனாலும் கைப்பற்றப்பட்ட பணத்துக்கு உரிய ஆவணம் எதுவும் இல்லாததால் 7 லட்சம் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அதை கேவி குப்பம் வட்டாட்சியரிடத்தில் ஒப்படைத்துள்ளார்கள். அதே நேரத்தில் இந்த பணம் வாக்காளர்களுக்காக கொடுப்பதற்காக மறைத்து வைத்துள்ள பணம் என கூறப்படுகிறது. மேலும் நடராஜன் அமைச்சர் துரைமுருகனின் தூரத்து உறவினர் என்ற தகவலும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.